எந்த இடத்தை உபரி, நூற்றி இருபது ஏக்கரில் எந்த முப்பது ஏக்கரை அளந்து இது வந்து உபரி, இது வந்து அவர் நிலச்சுவாழ்ந்தார்க்கே சொந்தம் என்று போகிற டிமார்க்கேஷன் வேலைகளை எல்லாம், நில அளவை வேலைகளை எல்லாம், கல் போடுதல் வேலைகளை எல்லாம், வரைபடம் தயாரித்தல் வேலைகளை எல்லாம், அரசு கணக்கிலே புறம்போக்கு என்று மாற்றுகின்ற வேலையெல்லாம், அரசு உத்தரவுகள், ஆர்டர்கள், கெசட்டுகள், ஏன்னா இது பண்ணதெல்லாம் கெசட்டில் பப்ளிஷ் பண்ணணும், ஆணை போடணும். இது சம்மந்தமாக ஸ்பெஷலாக அந்த செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் கொடுத்த பிறகு அது மாவட்ட ஆட்சியர் போகணும், நில நிர்வாக ஆணையருக்கு போகணும். இது போன்ற வேலைகள் எல்லாம் மாஸ்டர் ரெஜிஸ்டர் மூன்றில் இருக்கிறது. மாஸ்டர் ரெஜிஸ்டர் மூன்றில் இருக்கிறது. இந்த முப்பது ஏக்கர் நிலத்தை நிலமற்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறது. அப்படி நிலமற்ற மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் முடிவு செய்தால் அந்த முடிவுகள், அதனுடைய வேலைகள் அவை மாஸ்டர் ரெஜிஸ்டர் நான்கில் இருக்கிறது. ஆக முதல்ல ஒன்று ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனியார் நிலச்சுவாழ்ந்தாரிடமிருந்து நிலம் நமக்கு வருவதற்கான கோப்பு. மூன்றாவது அரசுக்கு வரு ஆவணப்படுத்து அந்த நிலத்தை அரசுக்கு கொண்டு வருவதற்கான கோப்பு. மாஸ்டர் ரெஜிஸ்டர் நாலு என்பது அது நிலமற்ற மக்களுக்கு நிலத்தை கொடுப்பதற்கான கோப்பு. சார், அந்த கோப்பில் என்ன இருக்கும்? இப்போ நீங்கள் நிலச்சுவாழ்ந்தாரோட நிலச்சிக்கலை சிக்க போ தீர்க்க போகிறீங்க. அதற்கு ஆவணங்கள் வேணும்னா இது மூணையும் எடுக்கணும். ஒரு நிலச்சுவாழ்ந்தார்கிட்ட இருந்து ஒரு நிலத்தை அரசு எடுத்து அதனை சிறு சிறு துண்டுகளாக பிரித்து நிலமற்றவர்களுக்கு கொடுத்தால் அந்த ஒப்படை பட்டாதாரர்கள் அவர்களுக்கு ஏதாவது சிக்கல் என்றால் அப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது மாஸ்டர் ரெஜிஸ்டர் நான்கினை பார்க்க வேண்டும். அந்த மாஸ்டர் ரெஜிஸ்டர் நான்கிலே form A, form B, form C, form D, form E, form F என்று இருக்கிறது. ஃபார்ம் ஏவில் இந்தந்த நிலங்களை எல்லாம் வழங்கலாம் என்றும் அதை உட்பிரிவு செய்யப்பட்டு ஆளுக்கு எழுபத்தஞ்சு சென்ட் என்று ஒரு ஐம்பது பயனாளிகள் இரு உருவாக்கலாம் என்று ஒரு வரைபடம் போட்டு அந்த முப்பது ஏக்கரை ஐம்பது துண்டாக பிரித்து டிராயிங் போட்டு வழங்கலாம் என்று உத்தரவு முடிப்பது ஃபார்ம் ஏ.
ஃபார்ம் பி இதுபோல் நிலங்களை வழங்குகிறோம் என்று டம்டம் செய்வதும், நோட்டீஸ் கொடுப்பதும், ஊருக்கு தெரிவிப்பதும், அது போன்ற வேலைகளை எல்லாம் செய்வது ஃபார்ம் பி. ஏனென்றால் நிலம் வழங்குவது ஒரு பொதுவான நடைமுறையாக இருக்க வேண்டும் என்பதற்காக, நிலம் வழங்குவது ஒரு பொதுவான நடைமுறையாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்கிறார்கள் என்றால் அனைத்தையும் ஒழுங்காக ஆவணப்படுத்துகிறார்கள். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஃபார்ம் பியில் முறையாக என்னென்னலாம் பண்ணோம், பப்ளிக்காக தான் செஞ்சோம், யாருக்கும் ரகசியமாக ஏதோ அந்த அறிவிக்கும் போது எந்த ஊழலும் இல்லை, ஊருக்கு தான் நான் அறிவித்தோன்றதெல்லாம் அதுக்கான ஆவணங்களை எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறாங்க. அதன் பிறகு ஃபார்ம் சியில் விண்ணப்பங்களை பெறுகிறார்கள். எனக்கு நிலம் வேண்டும் என்று விண்ணப்பங்கள் இருந்ததெல்லாம் ஃபார்ம் சியில் இருக்கும். யாரெல்லாம் நிலம் கேட்டிருந்தாங்களோ அவர்கள் கைப்பட எழுதி கொடுத்துருப்பார்கள். ஃபார்ம் இயில் வடிகட்டினது, இவங்க யா இவருக்கு தகுதி இருக்கா தகுதி இல்லையா, இவர் வந்து கரெக்டான குவாலிஃபைடு அப்ளிகண்ட்டா, இவர் இவ்வளோதான் சம்பளமா, இவருக்கு வீட்டில் அரசு வாங்க வேலை ஏதாவது இருக்கா, இது போன்ற கணக்குகளை எல்லாம் பார்த்து விட்டு ஃபார்ம் இ படி தேர்ந்தெடுப்பார்கள். ஃபார்ம் டி படி தேர்ந்தெடுப்பார்கள். ஃபார்ம் டி படி தேர்ந்தெடுப்பார்கள். அதன் பிறகு ஃபார்ம் இ படி அவர்களிடம், நிலமற்றவர்களிடம் முதலில் ஒரு தற்காலிகமான ஒரு படிவத்தை கொடுப்பார்கள். அது பேர் ஃபார்ம் இ. நிலத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், சொல்லப்பட்ட தொகைகளை கட்ட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி ஒரு ஃபார்ம் இ கொடுப்பார்கள். ஃபார்ம் இ கொடுத்ததற்கு பிறகு அதில் அவர்கள் அரசு சொன்ன பணம் ஒரு இருபது வருஷம் பத்து வருஷம் தவணை, பாஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் தவணையில் கட்ட வேண்டும்னு இருப்பாங்க. அந்த இடம் வந்து காசு கொடுத்துருப்பாங்க, அரசுக்கு காசு கொடுத்துருப்பாங்க. அப்படி காசு கொடுத்து முடித்ததற்கு பிறகு இறுதி செய்யப்பட்ட பட்டாவாக ஃபார்ம் எஃப்ஐ கொடுப்பார்கள். அதனை இன்று வரை நாம் எஃப் பட்டா எஃப் பட்டா என்று சொல்கிறோம். நில சீர்திருத்த துறையிலே நிலத்தை பெற்ற பயனாளிகளுக்கு எஃப் பட்டா இருக்கிறது. நிலத்தை பெற்ற பயனாளிகளுக்கு எஃப் பட்டா இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நில சீர்திருத்த துறையில் எந்த ஒரு சிக்கல்னாலும் நீங்கள் நேராக மாச ரிஜிஸ்டர் ஒன்று, மாச ரிஜிஸ்டர் ரெண்டு, மாச ரிஜிஸ்டர் மூணு, மாச ரிஜிஸ்டர் நாலு இதனை நேரடியாக போய் கேட்க வேண்டும். தமிழகத்திலே நில சீர்திருத்த துறையினால் இந்த எஃப் பட்டாவினால் பாதிக்கப்பட்ட மக்கள் எஃப் பட்டா கொடுத்துருப்பாங்க. ஆனால் பூமியில் அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த ஊரில் அறுபது எழுபதுகள்லாம் அப்படியே அமைஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ் அந்த காலத்தில் இது நில சீர்திருத்தத்துறை தமிழகத்தை ஐந்தாக பிரித்து விழுப்புரம், ஈரோடு, சேலம், இப்படி ஐந்து மதுரை போன்ற ஐந்து பகுதிகளிலே அசிஸ்டன்ட் கமிஷனர் ஏசி ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில்தான் இந்த ஏசி ஆஃபீஸ் எல்லாத்தையும் மூடிட்டு எல்லாமே சென்னைக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த மாஸ்டர் ரெஜிஸ்டர் ஒன்று ரெண்டு மூணு நாலு மட்டும் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டு இந்த எஃப் பட்டா சம்பந்தப்பட்ட கோப்புகளை மட்டும் அசைன் பண்ணுவதும் ரீஅசைன் பண்ணுவதும் விதி மீறினால் கேன்சல் பண்ணுவதும் போன்ற உரிமைகள் எல்லாம் கோட்டாட்சியருக்கு கொடுக்கப்பட்டு, நிலச்சுவாழ்ந்தார்கள் ஏதாவது பிரச்சனை செய்தால் கோர்ட்டுக்கு போனால் லேண்ட் ரீஃபார்ம் சம்பந்தமான வழக்கு நடந்தால் அவற்றையும் கோட்டாட்சியர் பார்த்து கொள்ள வேண்டும் என்று பொறுப்பேற்கப்பட்டு அதன்படி இந்த நிர்வாகம் தற்பொழுது நடக்கிறது. அதனால் மாஸ்டர் ரெஜிஸ்டரை கேட்க வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட கோட்டாட்சியர் அலுவலகங்களில் கேட்க வேண்டும். வட்டாட்சியரிடம் கேட்கக்கூடாது. எங்கே கேட்கணும்? கோட்டாட்சியரிடம் கேட்க வேண்டும். கோட்டாட்சியரிடம் கேட்க வேண்டும். தமிழகம் முழுக்க இன்று மாஸ்டர் ரெஜிஸ்டரில் சிக்கல் இருக்குது, என் பிரச்சனை இருக்குது சார், தீர்த்து கொடுக்கணும் சார் அப்படின்னு நிறைய தமிழகம் முழுக்க பயணிக்கிறதுல இந்த மாஸ்டர் ரெஜிஸ்டர்னு ஒரு ஆவணம் இருக்குது, அதை எடுத்தால் தான் எஃப் பட்டா பற்றின சிக்கல்கள் விளங்கும், அதை எடுத்தால் தான் ஆவணங்களை விளங்கும் என்று தமிழகம் முழுக்க நம்முடைய பிரச்சாரத்தின் மூலமாக தான் நிறைய வழக்கறிஞர்கள் அதுக்கப்புறம் அந்த லேண்ட் ரீஃபார்ம் சம்மந்தப்பட்ட கோப்புகளை எல்லாம் கேட்டு அதனை பெறுகிறார்கள் என்பதை நான் புரிஞ் சொல்லுகிறேன். நிறைய நில நிர்வாக வரலாறுகள் மாஸ்டர் ரெஜிஸ்டரை பார்த்தால் நமக்கு தெரியும். தமிழகத்தில் இருக்கிற நிலச்சி வாழ்ந்தார்கள் எல்லாம் சீலிங் வரக்கூடாது என்பதற்காக எப்படியெல்லாம் தாக்கல் செய்தார்கள் என்ற வரலாறுகள் எல்லாம் நிச்சயமாக மாஸ்டர் ரெஜிஸ்டரை பார்த்தால் தெரியும். ஆக நில சீர்திருத்தத்துறையை பொறுத்தவரை இந்த நாலு கோப்புகளை நீங்கள் கேட்டாலே போதுமானது. இந்த நாலு கோப்புகளை இந்த கோப்புகளை எல்லாம் கொடுங்கள் என்று நீங்கள் கேட்டாலே போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக அடுத்ததாக நில அளவை துறையில் சர்வே டிபார்ட்மெண்ட் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே சர்வே நடப்பதற்கு அவர்கள்தான் பொறுப்பு. யூடிஆர் நடப்பதற்காக இருக்கட்டும், மறு நில அளவை நடப்பதற்காக இருக்கட்டும், நத்தம் சர்வே நடப்பதற்காக இருக்கட்டும்.